அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வந்து அரசாங்க உத்தியோகம் வேணும், அதற்கு ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதில் சில பரிகாரங்களை இந்த பதிவில் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு எது முடியுமோ அதை செய்யுங்க. முடியல அப்படின்னாலும் கொஞ்சம் ஸ்ரத்தையாக செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பலன் உண்டாகும். நம்முடைய ஜாதகத்தில் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும் என்று எழுதியிருந்தால் நிச்சயமாக கிடைக்கும். ஒருவேளை நமக்கு அந்த கிரக நிலைகள் சாதகமாக இல்லை அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யும்போது அரசாங்க உத்தியோகம் இல்லை அப்படின்னா என்ன கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதை விட மேலானதாக உத்தியோகமும் கிடைக்கும். அதனால் எதற்கும் மனம் தளராமல் நாம் வந்து தெய்வ வழிபாட்டை செய்து வரும்போது நிச்சயமாக தெய்வம் நம்மை ஒரு சிறந்த இடத்தில் வைத்து பார்க்கத்தான் ஆசைப்படும். முயற்சி மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய முயற்சியில் எந்த விதமான லோபம் அப்படின்னு சொல்லுவாங்க, எந்த விதமான குறையும் இருக்கக்கூடாது. அப்போது குறையில்லாமல் நம்முடைய முயற்சியை நாம் செய்து கொண்டு வரும்போது நிச்சயமாக வெற்றி ஏற்படும். ஒருவேளை ஒரு கால் நமக்கு வெற்றி ஏற்படலை அப்படின்னாலும் அந்த தோல்வி கூட நமக்கு வெற்றியை அடைவதற்கு உண்டான வழியை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எது எப்படியாக இருந்தாலும் மனம் தளராமல் இருப்பதுதான் முக்கியமானது. இப்போ பரிகாரங்களை பார்க்கலாம். இந்த அரசாங்க உத்தியோகம் அப்படின்னா அதில் வந்து சூரிய பகவான் முக்கிய பங்கை வகிக்கின்றார். அதனால் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப சிறந்தது. காலையில் 6 to 7, 6 to 7 சூரிய ஹோரை. இந்த நேரத்தில் நவக்கிரகங்கள் சன்னிதானம் சென்று அங்கு சூரிய பகவான் கிட்ட 12 தீபங்களை ஏற்றுங்கள். 12 சூரியர்கள் இருப்பதாக நமக்கு வேதம் சொல்லுகின்றது. அதனால் 12 தீபங்களை சிகப்பு திரி போட்டு ஏற்றினாலும் சிறந்தது. அப்படி இல்லைன்னா பஞ்சு திரி கூட போட்டு கிழக்கு முகமாக தீபத்தை ஏற்றி சூரிய பகவான் கிட்ட எண்ணெய் வந்து நம்மக்கிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அதை விட்டு ஏற்றுங்க. சூரிய பகவானிடத்தில் ஆரம்பம் செய்து மறுபடியும் சூரிய பகவான் கிட்ட வந்து முடிக்கணும். இப்படியாக 108 சுற்றுகள் வந்து சுற்றிட்டு சூரிய பகவானுக்கு வந்து சிகப்பு மலர் ரொம்ப பிடித்தமானது. அதனால் சூரிய பகவானுக்கு கேசாதி பாதம் வரை சிகப்பு மலர் மாலையை ஹாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேசாதி பாதம் அப்படின்னா தலையிலிருந்து பாதம் வரை. நவக்கிரகங்கள் எப்பொழுதும் சின்ன விக்கிரகங்கள்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சமாக மலர் இருந்தாலே போதும். அதனால் அந்த அளவுக்கு நாம் அந்த சிகப்பு மலர் மாலையை வந்து கட்டி கொண்டு போயிட்டு பகவானுக்கு அர்ப்பணம் செய்து விளக்கை ஏற்றிட்டு வீட்டுக்கு வரலாம். இப்படியாக 12 ஞாயிற்றுக்கிழமைகள் வந்து செய்யும்போது மிகவும் சிறந்தது. இது ஒரு பரிகாரம். அடுத்து என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டால் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் அப்படின்னு இருக்குது. இதை வந்து தினம்தோறும் காலை அப்படின்னு சொல்லும்போது இதற்கு வந்து 8 மணி 9 மணி அப்படியெல்லாம் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 7 மணிக்குள்ள தினம்தோறும் ஆதித்ய ஹிருதய ஸ்லோகம் அப்படின்னு இருக்குது. படிக்காதவங்க அப்படின்னு இருக்க மாட்டாங்க. ஏன்னா அரசாங்க உத்தியோகத்திற்கு ட்ரை பண்ணுறவங்க எல்லாருமே படித்தவர்கள் தான். அதனால் வந்து ஆதித்ய ஹிருதய ஸ்லோகம் அப்படின்னு இருக்கும். இதை 108 நாள் பாராயணம் பண்ணுங்க, தினம்தோறும் ஒரு முறை. இப்படியாக 108 நாட்கள் பாராயணம் பண்ணும்போது நிச்சயமாக அரசாங்க உத்தியோகம் என்பது கிடைக்கும். இந்த 108 நாட்கள் வருகின்ற காலகட்டத்தில் வருகின்ற ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சூரிய பகவானுக்கு வந்து சென்று அங்கு 108 பிரதட்சணம் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் செய்யுங்க. மற்றபடி தினம்தோறும் இந்த 108 நாட்கள் வந்து ஆதித்ய ஹிருதய ஸ்லோகத்தை வந்து படிங்க. இது இரண்டாவது பரிகாரம். மூன்றாவது பரிகாரம், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அரசாங்க உத்தியோகம் அப்படின்னாலே எல்லாமே ஞாயிற்றுக்கிழமை பரிகாரங்கள் தான். துளசியை வந்து வாங்கிக்கோங்க, பெருமாள் கோவிலுக்கு போங்க. பெருமாளுக்கு நீங்கள் அதை அர்ப்பணம் பண்ணுறீங்களோ, அதாவது மாலையாக அல்லது அர்ச்சனை பண்ணிக்கிறீங்களோ உங்கள் பெயரில், அது உங்களுடைய விருப்பம், எப்படி பண்ணினாலும் பரவாயில்லை. இப்படியாக 11 ஞாயிற்றுக்கிழமைகள் விஷ்ணு ஆலயம் சென்று காலை நேரத்தில் தான் விஷ்ணு ஆலயம் சென்று நாம் அர்ச்சனை பண்ணிட்டு வரணும். 11 ஞாயிற்றுக்கிழமைகள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் அங்கு இருக்கக்கூடிய விஷ்ணு ஆலயம் பண்ணிட்டு வரலாம். இது ஒரு பரிகாரம். இந்த பரிகாரம் இல்லாமல் வேறு ஒரு அற்புதமான பரிகாரம் இருக்குது. விநாயக பெருமானை நாம் வந்து பாதம் பிடித்து கொண்டால் நிச்சயமாக வேலை கிடைக்கும். 48 நாட்கள் தினம்தோறும் 108 சுற்று முறையில் சுற்றி தினம்தோறும் விளக்கேற்றி வழிபாடு செய்து வரலாம். இது ஒரு பரிகாரம். அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால் ஆஞ்சநேயர். ஏன்னா விநாயகரும் ஆஞ்சநேயரும் நமக்கு கிரகநிலை சரியில்லை அப்படின்னா அதை சரி செய்து தருவார்கள். அதனால் வந்து ஆஞ்சநேயருக்கும் தினம்தோறும் 108 பிரதட்சணங்கள், இப்படியாக 48 நாட்கள் எல்லாமே செய்யணுமா அப்படின்னா அதெல்லாம் உங்களுடைய விருப்பம். ஒரு பரிகாரம் முடிச்சுட்டு அதற்கு பிறகு இன்னொன்று, அந்த மாதிரி வந்து நீங்கள் செய்யுங்க. பக்தி ஸ்ரத்தையோடு நீங்கள் செய்யுங்க. அதோடு சேர்ந்து நாம் வந்து படிக்கக்கூடிய அந்த படிப்பின் மீது நாம் ரொம்ப வந்து அக்கறையோடு படிக்கணும். கிழக்கு முகமாகவோ வடக்கு முகமாகவோ அமர்ந்து தான் நாம் வந்து படிக்கணும். பெட்டு மேலே அமர்ந்து படிப்பது இந்த மாதிரியெல்லாம் நாம் செய்யக்கூடாது. கால் நீட்டி கொண்டு படிப்பது இப்படியெல்லாம் செய்யாமல் நாம் வந்து ரொம்ப பக்தியாக ஸ்ரத்தையாக படித்ததையே திருப்பி திருப்பி படிக்கிறது, ரிவிஷன் பண்ணுறது, எக்ஸாம் எழுதுறது, கோச்சிங் சென்டர் இருந்தால் ஓரளவுக்கு அங்கு போயிட்டு நாம் படிக்கிறது, அல்லது இப்பயே நிறைய ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது, அதெல்லாம் அட்டன் பண்ணுறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன், அதெல்லாம் பண்ணுறது. இதையெல்லாம் நாம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக பரிகாரங்கள் நமக்கு பலனை தரும். இதைவிட இன்னும் நிறைய பரிகாரங்களும் இருக்குது. நீங்கள் வந்து முடிந்தவரை இந்த பரிகாரங்களை செய்யுங்க. இன்னும் வருகின்ற காலங்களில் நான் இன்னும் நிறைய அரசாங்கம் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பரிகாரங்களை உங்களுக்கு தொடர்ந்து நான் கொடுத்துட்டே வரேன். உங்களால் முடிந்தது செய்யுங்க. நிச்சயமாக வேலை வந்து எல்லாருக்குமே வரும். இந்த வேலையை வந்து நீங்கள் ரொம்ப ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர், ஏன்னா இப்போ நிறைய பேர் நான் ஜோதிடர் அப்படின்ற பெயரில் நிறைய பேர் வந்து கிளம்பி வந்துட்டாங்க. அதில் அவங்களுக்கு பாண்டித்யம் இருக்கா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியாது. பழங்கால ஜோதிடர்கள், பழசா, அதாவது வழி வழியாக அப்பா ஜோதிடர், அவருடைய அப்பா ஜோதிடர், அவருடைய அப்பா ஜோதிடர், அந்த மாதிரி ஜோதிடர்களை அணுகுங்கள். ஜோதிடம் அப்படின்ற கிளாஸஸ் நடக்குது, அங்கே போகிறாங்க, கற்றுட்டு வராங்க, நான் ஜோசியம் பார்க்குறேன் அப்படின்னு இறங்கிடுறாங்க. அந்த மாதிரி ஜோசியர்களை பார்க்காம வழி வழியாக தாத்தா, பாட்டன், முப்பாட்டன் இப்படி வழி வழியாக ஜோசியம் பார்க்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஜோசியரை அணுகி உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து, ஐயா எனக்கு அரசாங்க உத்தியோகம் வருமா, அதற்கான பிரயத்தனத்தை நான் பண்ணிகிட்ருக்கிறேன், எனக்கு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்றதையும் நீங்கள் ஒரு முறை பரிசீலனை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு மன திருப்தியையும் இது ஏற்படுத்தும். ஏன்னா எல்லா விதத்திலேயும் நாம் பிரயத்தனத்தை வந்து செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குல தெய்வத்தை நீங்கள் வந்து ரொம்ப அப்பப்போ வந்து கோவிலுக்கு போயிட்டு வணங்கிட்டே வாங்க. நிச்சயமாக எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். நன்றி. ஸ்ரீ பெரியவா சரணம்.